சொல்லுங்கள், ஏழாவது மலை உங்களுக்கு எப்படி இருந்தது? கொஞ்சம் சவுண்டா.
கொஞ்சம் ரிஸ்கா தான் இருந்துச்சு மேலே ஏறுறதுக்கு. பட் வந்து ஏறினதுக்கு அப்புறம் நாங்கள் போன டைம்ல உச்சகால பூஜை நடந்துட்டு இருந்துச்சு.
சரிங்க, அங்கே பாருங்களேன் எப்படி தெரியுதுன்ட்டு. அப்படியே பார்க்கும்போதே அப்படி ஒரு புல் அரிக்குதுங்க நம்மளுக்கு. அதாவது நீங்கள் என்ட்ரன்ஸில் அப்படியே மேலே வந்தீங்கன்னா ஒரு பத்து பாஞ்சு படிக்கட்டு அப்படியே நீங்கள் மேலே வந்தீங்கன்னா ரைட் சைடு இருக்குங்க, ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். நாலாவது மலையோட எண்டில் இருக்கிறேங்க. அதுக்கு அடையாளமாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒட்டன் சித்தரோட ஜீவசமாதி வந்து வச்சுருப்பாங்க. டடா டடா ஐஸ் கட்டி மாதிரி இருக்குங்க சாமி. மக்களே, நைட்டு வர்றவங்க தயவு செஞ்சு டார்ச் எடுத்துகிட்டு வந்துருங்க. குகையில் இருக்கிற அம்மன் சன்னதி இதுதாங்க, பாருங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான வெள்ளிங்கிரி மலையேற்ற பயணம் பிப்ரவரி ஒன்று முதல் பக்தர்களுக்கு அனுமதின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஒன்றாம் தேதி ஓப்பன் ஆயிருச்சுங்க. அதிக சவால் நிறைந்த இந்த வெள்ளிங்கிரி மலைக்கு நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா கோயம்புத்தூர் வந்துருங்க. கோயம்புத்தூர் காந்திபுரத்திலிருந்து பூண்டி, அதாவது வெள்ளிங்கிரி மலை அடிவாரத்துக்கு பஸ் இருக்குங்க. நம்ம பஸ்ஸில் வந்து ரீச் ஆகிட்டு அங்கிருந்து நம்ம பயணத்தை தொடங்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான முதல் நாள் பயணம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் என்னென்ன கட்டுப்பாடுகள் சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க.
இப்போ வந்து கீழேயே வந்து ட்ரௌசர் வந்து மாற்றியாச்சுங்க. ஏன்னா லோயர் வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது, அதனால் ட்ரௌசர் மாற்றியாச்சு. இப்போ நானும் இவர் வந்து யாருன்னா மதுரையிலேருந்து வந்திருக்காப்புல, நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்கிற ஒரு நியூ பர்சன். ஸோ ஒரு stranger, அவரோட நம்ம இன்றைக்கி இந்த மலையேற்ற பயணத்தை செய்ய போகிறோம். நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா இங்கேயே பார்க் பண்ணியாச்சுங்க. முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே பார்க் பண்ணி லாக் பண்ணி ஹெல்மெட்டையும் இங்கேயே லாக் பண்ணிட்டேன்.
அதுதான் முக்கியம்.
இப்போ இவர் வந்து நம்மளுக்கு முன்னாடியே வந்துட்டாப்புல, அதனால தான் குச்சி வச்சிருக்காப்புல. பாருங்க, இதான் என்ட்ரன்ஸு. அப்படியே வெள்ளிங்கிரி ஆண்டவா. ப்ரோ, நீங்கள் லைட் வாங்கணும்னு சொன்னீங்களே, டார்ச், அதை போய் வாங்கிக்குவோம். மக்களே, நம்ம அப்படியே மேலே ஏறி வந்தோம்னா இதுதான் வந்து கீழே இருக்கிற அந்த வெள்ளிங்கிரி ஆண்டவர் கோயிலுங்க. அதுக்கு பக்கத்துலேயே இங்கே வந்து மருத்துவ முகாம் வந்து ஒன்று போட்டிருக்காங்க. இது வந்து கண்டினியூஸாக இன்னொரு மூணு மாதம் அப்படியே இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது ம அந்த மலையேறக்கூடிய பக்தர்கள் ஏதாவது பிரச்சனை இருக்கிறவங்க வந்து ஏற வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவுறுத்தலோடு தான் இங்கே வந்து மேலே தாட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை அப்படின்னா டக்குன்னு இங்கே கொண்டு வந்து ஃபஸ்ட் எய்டு பண்ணுறதுக்காக இங்கே அந்த மருத்துவ முகாம் போட்டிருக்காங்க. இதாங்க அந்த கோயில். எங்கே ப்ரோ கம்பு கொடுக்குறாங்க?
கம்பு அங்கே கொடுக்குறாங்க இப்போதைக்கு. இன்னைக்கு திறக்கிறதுக்கு மட்டும் கம்பு இங்கே தான்.
அப்படியா?
ஆமாம், இப்போதைக்கு கம்பு இங்கே போட்டிருக்காங்க.
ஆ
போக போக வந்து அன்னைக்கு நான் வந்து அங்கே திறப்பாங்க.
ஓகே.
இந்த கம்பு விலை வந்து ஒன்று முப்பது ரூபா.
ரைட். சரி, நம்மளுக்கு ஒன்று எடுங்க நீட்டாக.
இது இங்கே ஒன்று இருக்குது. ஏன்னா இங்கே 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 கட்டு இருக்குது.
மக்கள் இங்கே வந்து கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே கம்பு கொடுத்துட்ருக்காங்க. அதாவது பிப்ரவரி ஒன்றாம் தேதி வந்து இந்த இடத்துல வந்து விற்றுட்ருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஒரு கம்போட விலை வந்து முப்பது ரூபாங்க. இன்றைக்கி சாயந்தரம் பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து சொல்லியிருக்காப்புல, இன்றைக்கி சாயந்தரம் வந்து கீழே வந்து எப்போவுமே இருக்கிற இடத்துல வந்து கம்புகள் வந்து வந்துருமாமா, அங்கே வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. நம்மளும் இங்கே இருக்கிற கம்பில் ஏதோ ஒன்று வாங்கிட்டு நம்ம அப்படியே மலை ஏற ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க.
இந்த வெள்ளிங்கிரி மலையில் பத்து வயசுக்கு கீழே இருக்கிற பெண்களுக்கும் அதே சமயம் ஐம்பது வயசு மேலே இருக்கிற பெண்களுக்கு மட்டும்தாங்க அனுமதி. வெள்ளிங்கிரி மலை அடிவாரத்திலேயே பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குங்க. நம்ம ஃப்ரெஷ் ஆகிக்கலாம். நம்ம ஏதாவது எக்ஸ்ட்ரா லக்கேஜ் கொண்டு வந்திருந்தோம் அப்படின்னா அதுக்கு ஐம்பது ரூபா டோக்கன் போட்டு கீழேயே வச்சுட்டு போயிடலாங்க. எப்பவும் போல் என்ட்ரன்ஸில் பிளாஸ்டிக் செக்கிங் நடக்குங்க. அதை முடிச்சுட்டு நம்ம அப்படியே மலையேற ஸ்டார்ட் பண்ணலாம்.
வெள்ளிங்கிரி மலையேற்ற பயணம் நம்ம தொடங்கியாச்சுங்க. இப்போ வந்து நம்ம குச்சியெல்லாம் வாங்கியாச்சு. இப்போ நம்ம வந்து முதல் மலையில் வந்து பாதி ஸ்டெப்ஸ் மேலே ஏறி நின்றுருக்கோம். இப்போ அப்படியே மேலே போய் என்ன ஏது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் வாங்க.
ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு மலை எல்லாம் ஏற ஆரம்பிக்கிறோம்.
சிவனையே போற்றி. வரேங்க சாமி, வரேங்க சாமி, வரேங்க சாமி, போயிட்டு வரேங்க, நல்லபடியாக போயிட்டு வரேங்க.
இங்கேருந்து ஏறி இங்கேருந்து ஆறு மலை ஏறி இந்த மாதிரி ஏறி இறங்கணும்.
கண்டிப்பாங்க.
கண்டிப்பாக போயிட்டு வந்துடும்.
அண்ணா stranger mahi YouTube channel கண்டிப்பாங்க பாருங்க.
ஏறி தான் வருதா பார்க்கலாம்.
மக்களே, நிறைய பேர் வந்து இந்த முதல் மலையில் இருக்கிற இந்த குகையில் இருக்க லிங்கத்தை மிஸ் பண்ணிடுவாங்க. இப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன். அதாவது நீங்கள் என்ட்ரன்ஸில் அப்படியே மேலே வந்தீங்கன்னா ஒரு பத்து பாஞ்சு படிக்கட்டு அப்படியே நீங்கள் மேலே வந்தீங்கன்னா ரைட் சைடு இருக்குங்க. ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். இங்கேயே வேல் வச்சுருக்காங்க பாருங்கள். பாருங்கள், இந்த குகையை வந்து நிறையா பக்தர்கள் விட்டுருவாங்க. இங்கே இருக்குது,
இங்கே இதுக்குள்ளே ஒரு சிவன் இருக்காரு. ஓகே, இதுக்குள்ளே ஒரு சிவன் இருக்காரு.
எதுவுமே தெரில,
ஓகேவா? ஃபஸ்ட்டு மலை ரைட் சைடு மிஸ் பண்ணிடாதீங்க.
பூஜை போட்டுருக்காங்க போல. அப்பனே ஈசனே, ஒரு வழியாக வந்து இங்கே வந்து ஃபஸ்ட்டு மலையில் இருக்க இந்த குகைக்குள் இருக்க லிங்கத்தை வந்து நம்ம தரிசிச்சுட்டு பட்டையும் அடிச்சாச்சுங்க. இப்போ அப்படியே மேலே ஏற போகிறோம் வாங்க. மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நம்ம வெள்ளிங்கிரி மலையை ஏறும்போது இந்த முதல் மலையில் இருக்கிற இந்த படிக்கட்டு வழியாக தான் நம்ம ஏறுவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கற்கள்லாம் சேர்த்தி வச்சு அடுக்கி கட்டக்கூடிய ஒரு ஸ்டெப்பில் தான் நம்ம வந்து கட்டியிருக்கக்கூடிய ஸ்டெப்பில் தான் நம்ம வந்து மேலே ஏறுவோம். பாருங்கள், இந்த ஏழு மலையிலேயே அதாவது ஏழு ஸ்டேஜ்னு சொல்லக்கூடிய இந்த வெள்ளிங்கிரி மலையில் முதல் மலை தான் வந்து கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அது ஏன் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் இருக்கிறங்காட்டிக்கு தான்.
ஒரு மணி நேரம்
இந்த வெள்ளிங்கிரி மலையில் வந்து மொத்தம் ஏழு மலை இருக்குது. ஒவ்வொரு மலையும் ஒவ்வொரு பேர் வச்சு சொல்லுவாங்க. அதில் முதல் மலை வந்து
ஒவ்வொரு மலை ஒவ்வொரு சவாலும் கூட, ஒவ்வொரு மலை ஒவ்வொரு சவாலும்.
ஆமாம், வெள்ளை பிள்ளையார் கோயில்னு சொல்லுவாங்க. இந்த மல் இந்த மலை முடிகிற இடத்துல வந்து ஒரு விநாயகர் கோயில் இருக்குங்க. ரெண்டாவது வந்து பாம்பாட்டி சித்தர் குகை இருக்கும். மூணாவது கைதட்டி சொன்னேன். நாலாவது சீதைவனம், அஞ்சாவது அர்ஜுனன் வில்லு, ஆறாவது பீமன் களி உருண்டை, ஏழாவது ஆண்டி சுனை அப்படிங்கிற இந்த ஏழு மலையை உள்ளடக்கிய மலை தாங்க இந்த வெள்ளிங்கிரி மலை.
மிச்சத்தை கூகுளில் போட்டுக்கணும், மிச்சத்தை கூகுளில் போட்டுவிடுங்கன்னு சொல்லணும். அப்பப்போ பண்ண
அப்படியே கெஸ் வாங்கிட்டு உங்ககிட்ட பேசிட்டு அப்படி மேலே ஏறிட்டு இருக்கேன். மக்களே, நம்ம முதல் மலையில் கொஞ்சம் தூரம் அப்படியே ஏறிட்டு வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்குங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு மலையில் நம்ம உட்காந்து கீழேயே வந்து சாக்லேட் எல்லாம் கொண்டு வந்திருந்தோம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கவரில் வந்து பேக் பண்ணி தந்தாங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல தான் நம்ம பிளாஸ்டிக் வாட்டர் can கொண்டு வந்தோம்னா அதுக்கு இருபது ரூபா வாங்கிட்டு சார்ஜ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி கொடுப்பாங்க. அந்த ஸ்டிக்கர் ஒட்டின பாட்டில் வந்து நீங்கள் மறுபடியும் மேலே கொண்டு போயிட்டு திரும்பி கீழே கொண்டு வந்தீங்கன்னா அந்த நீங்கள் கொடுத்தீங்க பார்த்தீங்களா இருபது ரூபா, அதை வந்து நீங்கள் ரிட்டன் வாங்கிக்கலாம். ஸோ அந்த ப்ராசஸ் போன வருஷம் மாதிரியே இன்றைக்கும் இருக்குது. அவ்வளோதாங்க. பெருசாக ஃபஸ்ட்டு டேங்கிறங்காட்டிக்கு கூட்டம் அவ்வளோக்கா இல்லை. இப்போ ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு பத்து பேர் போயிருப்பாங்களா? பத்து பேர் போயிருப்பாங்க. ஒரு பத்து பேர் வந்து மேலே ஏறி இருக்காங்க. அதுபோக வந்து மேலே பூஜை பண்ணுறவங்க வந்து ஆல்ரெடி போயிருப்பாங்க. நம்ம அப்படியே ஒரு அஞ்சே நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு முதல் மலையோட எண்டில், அதாவது வெள்ளை பிள்ளையார் கோயிலில் போய் உங்களுக்கு நான் கண்டினியூ பண்ணுறேன் பாருங்கள். மக்களே, நம்ம இந்த வெள்ளிங்கிரி மலைக்கெல்லாம் வந்தீங்கன்னா தயவு செஞ்சு ஜீன்ஸை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க.
மேலே போய் சா நீ பேசிட்டே மக்களே மக்களே
அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கடைசியில் கஷ்டத்தை தான் கொடுக்கும். எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், யாரும் வந்து அதை போட்டு வராதிங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட் இயர் நம்மளுக்கு தெரியும் என்னென்ன சோகம் நடந்தது அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பேருக்கு மேலே இறந்துட்டாங்க அஞ்சாவது மலை மூச்சு திணறல் காரணமாக. ஸோ யாராவது ஆஸ்துமா பிரச்சனை, வீசிங் ப்ராப்ளம், அப்புறம் மூச்சு திணறல் இதெல்லாம் இருந்தால் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிக்கங்க.
ஏதாவது சிகரெட்டு பண்ணுறது
அதுக்கப்புறம் உடம்பு சரியில்லாமல் தயவு செஞ்சு ஏறாதீங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வந்துட்டுரும். ஸோ பார்த்துக்குங்க. அண்ணா நம்ம ஊர் தான். அண்ணா வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்.
நம்ம பேர் சொல்லுங்கள்.
என் பேர் பிரகாஷுங்க. நான் இது மூணாவது வருஷம்.
மூணாவது வருஷம் ஏறுறீங்க, சூப்பருங்கண்ணா.
ஆமாம், ஆனால் இதுதான் பகலில் ஏறுறான். ஆனால் ரொம்ப டஃப்பு பகலில்.
பகலில் ஏறுறீங்க.
நைட்டில் ஏறுங்க
நண்பர்களே, இவங்க வந்து எப்போவுமே நைட்டில் தான் ஏறுவாங்களாம். பட் ஆனால் நம்ம கூட இப்போ வந்து பகலில் ஏறுறங்காட்டிக்கு வெயிலுக்கு தாக்கம் அதிகம் அதிகமாக இருக்குங்க.
ரொம்ப கஷ்டம்.
அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வாங்கண்ணா சொல்லுங்கள்.
மங்களகரமாக பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி காலையில் நான்கு மணிக்கு அளவில் மங்கள பூஜையுடன் பக்தர்கள் உலகத்தில் உள்ள எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டி பூஜை முடிஞ்சு ஆண்டவன் அருளால் படியேற மலையேறக்க அனுமதி கொடுத்துருக்குறாங்க.
ஃபோன் ஃபோன் எடுங்க. ம் ம் சரிங்க சரிங்க, கண்டிப்பாங்க.
ஆண்டவன் கிருபையால் பக்தர்கள் கோடானு கோடி மக்கள் அனைவரும் சிவன் அருளால் எல்லாரும் நல்லா இருக்கட்டும் ஆண்டவா.
மக்களே, நம்ம வந்து முதல் மலையோட எண்டில் இருக்கோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தூரத்தில் தெரியுது பார்த்தீங்களா? உங்களுக்கு தெரியுதான்னு தெரியலையே. ஆ, அந்த இடம் தான். அதுதான் வந்து வெள்ளை பிள்ளையார் கோயில். ஸோ அந்த இடத்த நம்ம ரீச் பண்ணிட்டாலே நம்ம நம்மளோட முதல் மலை வந்து முடிச்சிட்டோன்னு அர்த்தம். இதை பார்த்தா தான் நிறைய பேர்த்துக்கு சந்தோஷம் வரும், பரவாயில்ல ஓரளவுக்கு நம்ம ஒரு ஸ்டேஜை ஏறிட்டோம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை கொடுக்குற ஒரு கோயில் தான் இந்த வெள்ளை பிள்ளையார் கோயில். வாங்க போய் காட்டுறேன். மக்களே, அவ்வளோதாங்க, நம்ம வந்து தண்ணியெல்லாம் குடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம மறுபடியும் ரெண்டாவது மலையை வந்து ஏற ஸ்டார்ட் பண்ணுறோம். மக்களே, இது வந்து மற்ற மலைகள் மாதிரி ஈஸியான மலை கிடையாது. மற்ற மலைகளை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துடுங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்கள் உடம்பை ஃப்ரீ பண்ணிக்கங்க. ஏன்னா ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து ஏறாதீங்க, ஃப்ரீயாக வந்து ஏறுங்க. பொறுமையாக போங்க, ரொம்ப அவசரப்படாதீங்க. ஒரு குரூப்பாக வந்தீங்கன்னா, ஒரு பத்து பேர் வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேருக்கு முடியலைன்னா நிறுத்தி கூட்டிகிட்டு போங்க. நம்ம இங்கே வந்து ஓட்டப்பந்தயம் விளையாடிட்டு இருந்தோம்னா என்ன நடக்குன்னு உங்களுக்கே தெரியும். அதனால் சொல்கிறதாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நைட் டைமில் இங்கே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நீ வந்து ஏறலாம். அதுவும் போக நம்மளுக்கு தேவையான டார்ச்சு, அதுக்கப்புறம் ஸ்வெட்டரு, குளிருக்கு தேவையான என்னென்ன நம்மளுக்கு குளிருக்கு பெட்ஷீட் கிட்ஷீட் ஏதாவது என்ன வேணுமோ எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஏன்னா கண்டிப்பாக அஞ்சாவது மலையில் குளிரும். அதே சமயம் இப்போ வந்து எந்த கடைகளுமே இருக்காதுங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தேவையானதை வாங்கிட்டு வந்துருங்க. மக்களே, நம்ம ரெண்டாவது மலையை அப்படியே மேலே ஏறிட்டு வந்தோம்னா நம்ம வந்து வழுக்கு பாறை கிட்ட ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பாறை கிட்ட ஒரு தெய்வம் ஒன்று இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்களேன், இங்கே வந்து திருநீரை மேலே பூசி இங்கே வந்து கும்பிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ அது வந்து நம்ம வழுக்கு பாறை கிட்ட ரைட் சைடு வந்து இருக்குதுங்க ஒரு குகையில். இதுக்கு உள்ளே வந்து ஒரு குகை வந்து உள்ளே போகுது. பட் ஆனால் அது எவ்வளோ தூரம் நம்மளுக்கு போகுதுன்னு தெரில. நம்ம வந்து அப்படியே இங்கே இருக்கிற தெய்வத்தை நம்ம வணங்கிட்டு நம்ம வழுக்கு பாறையை ஏற ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம அந்த குகைக்கிட்ட வந்து தரிசிச்சுட்டு இப்போ வந்து நம்ம வழுக்குப்பாறை கிட்ட வந்தாச்சுங்க. இப்போ வந்து நம்ம வழுக்குப்பாறையை ஏற போகிறோம். நம்ம அந்த வழுக்குப்பாறை அப்படிங்கிற அந்த ஸ்டேஜ் வந்து முடிஞ்சுதுங்க. அப்படியே முடிஞ்சு அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி படிக்கட்டுகள் வரும். இந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த கடைகளுக்கு உண்டான கடைகள் இருந்ததுக்கு உண்டான அடையாளங்கள்லாம் இருக்கும்.
இப்போ இந்த வருஷம் இன்னும் போட ஸ்டார்ட் பண்ணலைங்க. இதான முதல் நாளுங்க. இன்னொரு பத்து பாஞ்சு நாளுங்கும் போது ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். ஸோ ஆரம்ப ஸ்டேஜுங்கிறங்காட்டிக்கு இப்போ வந்து நம்மளுக்கு எதுவும் கிடைக்காதுங்க. அதனால தான் கீழேருந்து சொல்லிட்டு வரேன், உங்களுக்கு தேவையானது நீங்கள் வாங்கிட்டு வந்துடுங்க அப்படின்ட்டு. ஆனால் இங்கே வனத்துறையினர் நிறைய சுத்தம் பண்ணியிருப்பாங்க போல். இடையில இடையில எந்த ஒரு முட்செடிகளும் பக்தர்களை பாதிக்காத வழியில் சுத்தம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். போன டைம் நான் வரும்போது இந்த இடத்துல ஒரு மரம் கீழே கிடந்தது. இப்போ அந்த இடம் கூட எடுத்துட்டாங்க. இப்போ கரெக்டாக அங்கே போனோம்னா ஒரு பாறை ஒன்று வருங்க. அந்த பாறை கிட்ட ஒரு சுனையில் தண்ணி வரும். வருதான்னு போய் பார்க்கலாம் வாங்க. பாருங்களேன் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்ட்டு. ஒரு தூசி இல்லை, இப்படி சுத்தமான தண்ணிங்க. மக்களே, நம்ம வந்து கீழே இங்கே சுனையில் வர்ற தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு வாட்டர் கேனில் நப்பிட்டு இப்போ நம்ம அப்படியே மேலே ஏறிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் வந்து ரெண்டாவது மலையோட எண்டுக்கு வந்து வந்தாச்சுங்க. இப்போ வந்து எப்படி நான் அதை சொல்கிறேன்னா, மேலே வந்து சித்தரோட குகை இருக்குங்க. இந்தா மேலே இருக்குது. ஸோ நம்ம அதை ரீச் பண்ணிட்டாவே ரெண்டாவது மலையை நம்ம வந்து முடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே போகிறதெல்லாம் மூணாவது மலை ஸ்டேஜ். இப்போ வந்து அந்த குகை எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு உங்களுக்கு காட்டுறேன், வாங்க போகலாம். இதுதாங்க நான் சொல்லிட்டு இருந்த அந்த சித்தர் குகை. எவ்வளோ பெரிய பாறை பாருங்களேன். இது ஆக்சுவலாக வந்து வீடியோவில் பார்க்கும்போது ரொம்ப சின்னதாக உங்களுக்கு தெரியும், ஆனால் ரொம்ப பெருசுங்க. இப்போ நம்ம வந்த வழி இதுதான். இப்போ இந்த குகையை நம்ம ரீச் பண்ணிட்டாலே ரெண்டாவது மலை முடிஞ்சதுன்னு நம்மளுக்கு அர்த்தம். ஒரு சந்தோஷம் வரும், பரவாயில்ல நம்ம ரெண்டாவது மலை ஏறிட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த குகை வந்து சிறப்பு. இது வந்து பாம்பாட்டி சித்தர் குகை. இங்கே வந்து பாம்பாட்டி சித்தர் வந்து தவம் செஞ்ச இடமாமாங்க. பாருங்க எங்கே வந்து தவம் செஞ்சுருக்காப்புல அப்படிங்கிற மாதிரி. நம்ம அப்படியே பேக் கழட்டி வச்சுட்டுங்க கும்பிடுவாங்க. பாருங்க, உள்ளே வந்து ஒரு நாக சிலை வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு விளக்கு போட்டு அதுக்கப்புறம் இங்கே பூவெல்லாம் போட்டு பூஜை செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி தானே அலௌடு, ஸோ அதனால் இந்த பூஜைகள்லாம் நடந்திருக்கு. ஸோ இதுதாங்க பாம்பாட்டி சித்தரோட குகை, பார்த்துக்குங்க மக்களே. நம்ம வந்து ரெண்டாவது மலையில் இருக்கிற சித்தர் குகையை தரிசிச்சுட்டு இப்போ வந்து நம்ம மூணாவது மலையை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கோம். பாருங்க, மூணாவது மலை ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்டெப்ஸும் அதுக்கப்புறம் பாறைக்கு சென்டரில் நம்ம போகிற மாதிரி தாங்க இருக்கும். இப்போ வந்து நம்ம மூணாவது மலையை ஏறிட்டு இருக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சுற்றியும் காட்டு வழி பாதை. சென்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடையில கற்கள் எல்லாம் போட்டு படிக்கட்டுகள் செஞ்சுருப்பாங்க. ஸோ அதில் வந்து நம்ம இப்போ போயிட்டுருக்கோம்.
மக்களே, நம்ம ஒரு வழியாக மூணாவது மலையோட உச்சிக்கு வந்து வந்தாச்சுங்க. அதுக்கு அடையாளமாக பார்த்தீங்கன்னா பின்னாடியே வந்து ஒரு சுனை இருக்கும். அங்கே ஒரு சின்ன சிவன் சிலை கூட வச்சுருப்பாங்க, அதுதான் அடையாளம். இப்போ நம்ம அதை அப்படியே கிராஸ் பண்ணி ரைட் சைடு கட் பண்ணி போனோம்னா நாலாவது மலை நம்மளுக்கு வந்து என்ட்ரன்ஸ் ஆயிரும். இதுதான் வந்து மூணாவது மலை வந்து வர்ற வழி. இப்படியே வந்து ரைட் கட் பண்ணிங்கன்னா நாலாவது மலை போயிடலாம். அப்படியே நேராக பார்த்தீங்கன்னா அந்த சுனை இருக்கிற இடம் வந்து இங்கே தாங்க, மேலே இருக்கு பாருங்க. நம்ம வந்து அந்த சுனையில் தண்ணி குடிச்சிட்டுங்க அப்படியே நாலாவது மலையை ஸ்டார்ட் பண்ணோம்னா அந்த நாலாவது மலை வந்து இப்படி தாங்க இருக்கும். கற்கள் நிறைந்த பகுதியாகவும் அதே சமயம் இந்த வெள்ளை மண்ணுன்னு சொல்லக்கூடிய இந்த மண்ணும் இந்த மலையில் வந்து இருக்குங்க. இங்கே பாருங்கள், மேலே ஏறி காட்டுறேன். இப்படி ஊனி ஊனி போனால் மட்டும்தாங்க ஈஸியாக போயிட்டு வர முடியும். இங்கே பாருங்கள், நாலாவது மலை வந்து எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இதுதான் வெள்ளிங்கிரி மலையோட நாலாவது மலை வழிப்பாதை. இப்படி இந்த வழியில் இப்போ நம்ம மேலே ஏற போகிறோம். மக்களே, நாலாவது மலையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு வழி பிரிங்க. ஏறும்போதும் இறங்கும்போதும் சரி. ஏறும்போது வந்து இந்த வழியில் வந்து நம்ம இப்படியே ஏறுவோம். இறங்கும்போது ஒரு சில மக்கள் வந்து இதில் போகிறாங்க, அதை அவாய்ட் பண்ணிக்கங்க. அது கொஞ்சம் எட்ஜ் மாதிரி இருக்குங்க. இதில் போனீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த வழியை சூஸ் பண்ணி இதில் போய்க்குங்க. சொல்லுங்கள், ஏழாவது மலை உங்களுக்கு எப்படி இருந்தது? கொஞ்சம் சவுண்டா.
கொஞ்சம் ரிஸ்கா தான் இருந்துச்சு மேலே ஏறுறதுக்கு. பட் வந்து ஏறினதுக்கு அப்புறம் நாங்க போன டைம்ல உச்சகால பூஜை நடந்துட்டு இருந்துச்சு.
சரிங்க சரிங்க
ஸோ ஒரு ஒன்றரை ஒன்றரை மணி நேரம் அங்கே இருந்தோம்.
நல்ல வைபா இருந்துச்சு.
அப்படியே சேர்ந்துக்கோங்கக்கா.
ஸோ நல்ல வைபாக இருந்துச்சு, பாசிட்டிவ் வைப் கிடைச்சிது.
சரிங்க சரிங்க.
சொல்லுங்க, சொல்றீங்கன்னா போங்க.
ஸோ அது இல்லாமல் ஃபர்ஸ்ட் டேவே ஏறுறோம் அப்படிங்கிற ஒரு ப்ரௌடாக இருக்கு.
ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு?
இல்லை இல்லை ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் டே ஏறுறோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம்
ஓ, ஃபஸ்ட்டு நாள். ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ப்ரௌடாக இருந்துச்சு. ப்ளஸ் நான் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் கூட வந்திருக்கேன். ஸோ
ஓ, மூணு பேர் மொத்தம் நீங்கள் ஏறி இருக்கிறது.
அவங்கள காட்டுங்க ப்ரோ.
ஆ ஆமாம், மூணு பேர் ஏறி இருக்கோம். நல்லா இருந்துச்சு, எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ரெண்டு பேரும் அவங்கள காட்டுங்க ப்ரோ. அவங்க.
ஏ ச- ஏழாவது மலை ம- கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை.
அவ்வளோதாங்க. நம்மளுக்கு இது எத்தனாவது டைமுங்கக்கா?
எனக்குங்களா? எனக்கு வந்து இது வந்து ஆறாவது டைம்.
ஆ, ஆறாவது டைம் வர்றீங்க.
ம் கோயம்புத்தூர்
நம்மளுக்கு எந்த ஊருங்க?
ஆ இங்கே தாங்க, பல்லவாளையம் தாங்க.
தாங்க.
பல்லாவளிங்க. உங்களுக்கு கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர் தான்.
சரி, ரொம்ப நன்றி. சரி, பார்த்து பத்திரமா இறங்கி போயிட்டு வாங்க.
Thank you.
நைட்டு போயிட்டு அப்படியே கிளம்பிடுவீங்களா இல்லை?
Thank கிளம்பிடுவோம்.
அவ்வளோதாங்க, கிளம்புறதாங்க.
சரி, ஓகே. சரி, ஓகே, thanks.
Thank you, bye.
வாங்க.
Ah bye.
நாலாவது மலையோட எண்டில் வந்து நம்ம இப்போ வந்து வந்துட்டோங்க. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா ஒட்டன் சித்தர் அப்படிங்கிற ஒரு சித்தரோட ஜீவசமாதி நம்ம வந்து ரீச் பண்ணிடுவோம். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ நம்ம ஏறி வர்றோம்ல இந்த பாதையை வந்து அந்த காலத்தில் வந்து அமைச்சதாக வந்து அவரை சொல்லுவாங்க. அவரை பற்றி ஸ்டோரி வந்து நம்மளுக்கு பெருசாக தெரியாது. பட் ஆனால் சிம்பிளாக சொல்லணும்னா இந்த வெள்ளிங்கிரி மலைக்கு வர்றதுக்கு உண்டான பாதையை அவர் தான் உருவாக்குனார். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து உருவாக்குனாங்க. அதனால தான் வந்து அவர் அங்கே உருவாக்கிட்டு இருக்க டைம்லேயே வந்து இறந்தங்காட்டிக்கு ஜீவசமாதி வந்து வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து அதுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். வாங்க, அப்படியே மேலே போய் உங்களுக்கு அது எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அப்புறம் நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க, அக்காங்க வந்து பேசியிருப்பாங்க. இவங்களுக்கு வந்து ஆறாவது டைமுங்களாமா. கண்டிப்பாக நிறைய பேர் வந்து வரணும். அவங்களுக்கும் வந்து இந்த மாதிரி மலை ஏறி மேலே இருக்கிற ஈசனை பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே வந்து தரிசிக்கலாம். இப்போ வந்து நம்ம அப்படியே மேலே ஏறலாம் வாங்க. இவர் இங்கே பாருங்க, இந்த மிட்டாயெல்லாம் சாப்பிட்டு ஃபன் பண்ணிட்டு இருக்காப்புல.
இந்த முட்டாய் இல்லைன்னா வெள்ளியங்கிரி சாத்தியமே கிடையாது. நீங்கள் ஆகோ ஓகோன்னுவீங்க, சன்ரைஸ் பார்க்கலாம், மேலே தரமாக இருக்கும்.
ஆமாம் bro, stranger Mahi bro.
Bro இங்கே காட்டு, ஆ தரமாக இருக்கும், ஆகோ ஓகோன்னுவீங்க, பெண்டு கலண்டுரும்.
Mahi ஆ ஆமாம்
சரியா? வேற முடிஞ்சு நடச்சா மட்டும் மேலே வாங்க.
ஆமாம் கைஸ், நம்ம வந்து இப்போ நாலாவது மலையோட எண்டில் இருக்கிறோங்க. அதுக்கு அடையாளமாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒட்டன் சித்தரோட ஜீவசமாதி வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இதுதாங்க நான் உங்களுக்கு கீழே சொல்லிட்டு வந்தேன் பார்த்தீங்களா. ஸோ அந்த இந்த வெள்ளியங்கிரி மலைக்கு வர்றதுக்கு உண்டான வழியை உருவாக்குனது இவர் தான் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் சொன்னாப்புல. மற்றபடி இவரோட டீட்டெயிலாக நம்மளுக்கு தெரிலங்க. நம்ம இவர்கிட்ட அப்படியே தரிசிச்சுட்டு நம்ம அப்படியே நடக்க ஆரம்பிக்கலாம். அஞ்சாவது மலையை வந்து ரீச் பண்ணிட்டேங்க. அதுக்கு அடையாளமாக வந்து பார்த்திங்கன்னா மட்டப்பகுதி இருக்கும். இந்த வெள்ளியங்கிரி மலையிலேயே ரொம்ப சுலபமான மலை ஏறும்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சாவது மலையும் ஆறாவது மலையும். ஏன்னா ஆறாவது மலை வந்து இறக்கம், அதனால் கொஞ்சம் சுலபமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இது மட்டமாக போயிட்டே இருக்குமான்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. இப்போ இப்போ நம்ம மட்டமாக நடக்கிறோமா, மறுபடியும் போயிட்டு கொஞ்சம் தூரத்தில் ஏற்றம் வரும், மறுபடியும் இறக்கம் வரும். இப்படி தான் ஒரு ஒரு ஸ்டேஜே இருக்காதுன்னு வைங்களேன். நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம், ஏற்றம் இருக்கும் இறக்கம் இருக்கும் அப்படி. ப்ரோ இல்லை ப்ரோ, லாக் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். மக்களே, நம்ம வந்த வழி பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே வளைஞ்சு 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 அஞ்சாவது மலை ஏறிட்டு இருக்கோம். இப்போ கரெக்டாக அதுக்கு அடையாளமாக பீமன் கலியுருண்டை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாறைகள் இருக்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ ஆப்போசிட்டில் நம்ம அப்படியே மேலே ஏறினோம்னா இன்னும் கொஞ்சம் வியூ ஒன்று தெரியும். இன்னும் கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்தோம்னா வைங்களேன், ஏழாவது மலை தெரிய ஆரம்பிச்சிடும். வாங்க, அது எப்படி தெரியுது என்ன ஏதுன்னு காட்டுறேன். எடுத்துகிட்டே தான் வரேன், அவங்களுக்கு காட்டியே ஆகணும். ஏன்னா இவ்வளோ தூரம் நம்ம சின்ன கீழே இருந்து நம்ம வந்தது இதுக்காக தான். அங்கே பாருங்களேன் எப்படி தெரியுதுன்ட்டு. அப்படியே பார்க்கும்போதே அப்படி ஒரு புல் அரிக்குதுங்க நம்மளுக்கு. ஒரு வழியாக நம்ம வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வேறு மாதிரி இல்லை. இப்போவே வந்து நம்ம அந்த ஈசனை பார்த்த மாதிரி ஒரு சந்தோஷங்க. ஏன்னா ஏழாவது மலையை பார்த்துட்டாவே நம்ம வந்து மலையை முடித்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு மனசில் தோண ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான், கொஞ்சம் தூரம் தான். நம்ம அப்படியே போயிட்டு கீழே ஆறாவது மலையில் குளிச்சுட்டு நம்ம அப்படியே மேலே ஏற போகிறோம். நம்ம அவ்வளோதாங்க. இனி அஞ்சாவது மலையிலேருந்து அப்படியே ஆறாவது மலை கீழே இறங்க போகிறோம். இங்கே பாருங்களேன், கிட்டத்தட்ட ஆறு மணி ஆக போகுது. சூரியன் வந்து மறையிற டைமு. அப்படியே அந்த ஏழாவது மலையோட வியூவு அப்படியே பார்த்துட்டு போயிட்டுருக்குங்க.
என்னங்க பிரதர் அது? யானை சாணியா? ஃப்ரெஷ்ஷாவா? பார்த்தா தண்ணி கிண்ணி குடிச்சிருக்குமோ? இந்த மிதிச்சுட்டு வேற இருக்காங்க நம்ம நம்ம கூட வந்தவங்க. மிதிச்சுட்டு வாங்க, மிதிச்சுட்டு வாங்க.
இந்த ட்ரீ ஜி.
இந்த மலையில் இருக்கிற ஹைலைட்டு இங்கே இருக்கிற இந்த திண்ணீர் தாங்க. இங்கே பாருங்களேன். ஸோ இதுதான் வந்து எல்லா மக்களும் வந்து இங்கேருந்து எடுத்துகிட்டு போவாங்க. அந்த திண்ணீர் இது இன்னும் நல்லா உடச்சோம்னா சூப்பராக வரும். இப்போ மேலே இருக்க மேலே இருக்கிறது எப்படி உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த மலை ஃபுல்லாமே திண்ணீரால் சூழப்பட்ட ஒரு மலை மாதிரி தாங்க இருக்கும். இங்கே கூட ஒரு சின்ன வேல் இருக்குது. அந்த வேலுக்கு பின்னாடி சூரியன் வந்து மறைஞ்சிட்ருக்கு. அதை அப்படியே வேலோட சேர்த்து காட்டுறேன் பாருங்களேன், வேறு மாதிரி இருக்குல்ல. இப்போ நம்ம அப்படியே கீழே இறங்க போகிறோங்க. ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான். அப்படி இப்படி நடந்தோம்னா நம்ம சுனையை ரீச் பண்ணிடுவோம். ஆறாவது மலையை வந்து முடிக்க போகிறோம். அதுக்கு அடையாளமாக அங்கே பார்த்தீங்கன்னா சுனை வந்து இருக்குது. அந்த சுனையில் எல்லோரும் குளிச்சுட்டு இப்போ வந்து ஈசனை தரிசிக்கிறதுக்காக ஏழாவது மலை ஏறிட்டு இருக்காங்க. இங்கேயே வந்து ஒரு சின்ன சிவலிங்கம் மாதிரி ஒரு சிலை வந்து வச்சுருப்பாங்க. இங்கேயே வந்து குளிச்சுட்டு அதை கும்பிட்டு மேலே இருக்க அந்த கோயிலுக்கு வந்து அப்படியே மேலே ஏறுவாங்க. வாங்க நம்மளும் போயிட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு குளிச்சுட்டு நம்ம அப்படியே டக்குன்னு கிளம்பி போகலாம். ஆறாவது மலையோட எண்டு. ஸோ அந்த மலையில் இருக்கிற ஈசன் இவர் தாங்க. இங்கே மூணு சிவலிங்கம் இருக்குங்க பாருங்கள். அதுக்கு இன்றைக்கி பூஜை போட்டிருக்காங்க. அங்கே வந்து வர பக்தர்கள் குளிச்சுட்டு அப்படி மேலே ஏறுறாங்க. தண்ணி இந்த டைம் கம்மியாக தான் போகுதுங்க, பெருசாலாம் ரொம்ப அதிகமாகலாம் போகல. இந்த ஒரு இடத்துல வந்து ஒரு சிவலிங்கம் இருக்குங்க. இங்கே பாருங்க. அப்பனே ஈசனே, டடா ஐஸ் கட்டி மாதிரி இருக்குங்க சாமி. அப்பனே, எப்பவுமே வருஷம் வருஷம் வரும்போது இந்த சிவலிங்கத்தை முழிக்கிற முழிக்க தான் நான் பார்த்துருக்கேன். பட் ஆனால் இந்த டைம் வந்து சிவலிங்கம் வந்து வெளியே தெரியுதுங்க. பின்னாடியே ஒன்று இருக்குது பாருங்க. நம்ம அப்படியே ஒரு மூணு முங்கு போட்டுட்டு இப்போ அப்படியே மேலே போய் நிற்க போகிறோம். கிட்டு கிட்டு கிட்டுங்குது. வாங்க வாங்கண்ணா வாங்கண்ணா. ஒரு வழியாக நம்ம குளிச்சாச்சு. இப்போ குளிச்சுட்டு இங்கே இப்போ உங்களுக்கு வரும்போது காட்டினோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நம்ம கும்பிட்டு நம்ம இப்போ ஏழாவது மலையை ஏற போகிறோங்க. வாங்க.
அவ்வளோதாங்க, எல்லோரும் வந்து குளிச்சுட்டு சாமியை கும்பிட்டாச்சு. இனி வந்து நம்ம ஏழாவது மலையை ஏற ஸ்டார்ட் பண்ணலாம். ஏழாவது மலையை வந்து ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இனிதான் வந்து அந்த ரியல் அட்வென்ச்சரு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி உங்களுக்கு ஆப்பு இனிமே தான் அப்படிங்கிற மாதிரி அந்த ஏழாவது மலை இருக்குங்க. காரணம் என்னென்னா ரொம்ப வழுக்குங்க, அந்த ஒரு ரீசன் தான். செங்குத்தாக ஏறும். லைட்டை பிடிச்சி தான் இப்போ வந்து நம்ம மேலே ஏறிட்டு இருக்கோம். காரணம் என்னென்னா ஏழு மணி ஆச்சுங்க. நம்ம குளிச்சுட்டு தான் அந்த தூரத்தில் தெரியக்கூடிய அந்த ஏழாவது மலைக்கு நம்ம போக போகிறோம். அதே சமயம் இன்னொரு ஆச்சரியமான விஷயம், அங்கே பாருங்க, அந்த நிலாவுக்கு பக்கத்தில் ஒரு ஸ்டார் இருக்குது பார்த்தீங்களா, எப்படி இருக்குன்னு பாருங்களேன், வேற மாதிரி இருக்குங்க. இது இப்போ பார்க்கல, போன வருஷம் இதே டைமிங்ல இதே மாதிரி இருந்ததுங்க. அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. மக்களே, நைட்டு வரவங்க தயவு செஞ்சு டார்ச் எடுத்துகிட்டு வந்துருங்க. ஏன்னா இந்த மாதிரி தான் இங்கே இருக்கும். இங்கே பாருங்க, ஒரே கல்லிலான விநாயகர், தான் தோன்றி விநாயகர்.
தான் தோன்றி விநாயகர். பார்த்து
பக்கத்துல இன்னொரு சிலையும் இருக்குது. இதுதான் தான் தோன்றி விநாயகர்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த விநாயகர் கும்பிட்டு நம்ம அப்படியே மேலே ஏறினோம்னா நம்ம ஈசனை தரிசிச்சிடலாங்க. வாங்க வாங்க, வந்துட்டீங்க, வாங்க, பதறாதீங்க.
இது கிடையாது ப்ரோ.
என்னது என்ன இது கிடையாது?
இதுவா?
ஏன் ப்ரோ நீ இதுதான் ப்ரோ என்ட்ரன்ஸு. இங்கே பாருங்க, பெரிய பெரிய வேலெல்லாம் இங்கே வச்சுருப்பாங்க. இருட்டில் அவ்வளோக்கா அவ்வளோக்கா தெரிய மாட்டேங்குது. அங்கே லைட் அடிங்க ப்ரோ, அங்கே லைட் அடிங்க ப்ரோ. இங்கே பாருங்கள் எவ்வளோ வேல் இருக்குன்னு பாருங்களேன். எல்லாமே வேண்டுதலுக்காக இங்கே கொண்டு வந்து வச்சு எல்லாம் அவங்கவுங்க வேண்டுதலுக்காக வச்சுருக்காங்க. அப்படியே விசு விசுன்னு அடிக்குது காற்று. விநாயகர் கோயிலுங்க. ஸோ இதுதான் ஏழாவது மலையில் இருக்கிற விநாயகர் கோயில். எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ விநாயகப்பா. இப்போ நம்ம அவர் அப்படியே கும்பிட்டு இப்போ அம்மன் சன்னதிக்கு நம்ம போயிடலாம். மக்களை, வெள்ளிங்கிரி மலையில் இருக்கிற அந்த குகையில் இருக்கிற அம்மன் சன்னதி இதுதாங்க. பாருங்க எப்படி இருக்காங்கன்னு பாருங்களேன். இப்போ ஏழாவது மலையில பயங்கரமா காத்துங்க, பயங்கரமா குளிர் வேற அடிக்குது. நம்ம வந்து போய் ஈஸ்வரனை பார்ப்போம். வெள்ளிங்கிரி ஆண்டவர், ஏழாவது மலையில இருக்கக்கூடிய வெள்ளிங்கிரி ஆண்டவரை நம்ம பார்க்க போறோம்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்த ஒரு ரச்சையும் இல்லாமல் எங்களோட தரிசனம் நல்லபடியாக முடிஞ்சுதுங்க. மேலே பூஜைன்னு பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு டு ஆறு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு ஏழு டு எட்டுக்குள்ளே பூஜை நடக்குங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் மகி, பாய்.